ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழகத்தில் சமையல் கேஸ் சிலிண்டர் வாடிக்கையாளர்கள் வரும் 31ஆம் தேதிக்குள்ளே விரல் ரேகை பதிவு செய்யவில்லை எனில் கேஸ் சிலிண்டர் கிடைக்காது என ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தகவல் சம்பந்தமான மொழி விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Indian Oil, Bharat, Hindustan Petroleum ஆகிய எண்ணெய் நிறுவனங்களுக்கு தமிழகத்தில் 2.35 கோடி வீட்டு சமையல் கேஸ் சிலிண்டர் வாடிக்கையாளர்கள் உள்ளனர். இந்நிறுவனங்கள் வீடுகளுக்கு 14.20 கிலோ எடையில் சமையல் கேஸ் சிலிண்டரை சந்தை விலைக்கு விற்கின்றன. அந்த விலைக்கு வாங்கியதும் மத்திய அரசின் மானியத் தொகை பயனாளிகளின் வங்கி கணக்கில் செலுத்தப்படுது. எனவே சிலிண்டர் இணைப்பு பெற்றிருக்கும் பயனாளிகளின் உண்மைத்தன்மை சரிபார்ப்பு பணி நடக்கிறது. அதன்படி சிலிண்டர் இணைப்பு யார் பெயரில் உள்ளதோ அவர் கேஸ் ஏஜென்சிக்கு சென்று கருவியல் விரல் ரேகை பதிவு செய்ய வேண்டும். இது தவிர விழிரேகை அல்லது முகப்பதிவு வாயிலாகவும் வாடிக்கையாளர்கள் சரிபார்ப்பு நடைபெறுகிறது. இந்த பணியை வரும் 31ஆம் தேதிக்குள் முடிக்க மத்திய அரசு அவகாசம் அளித்துள்ளது. இதுவரை வாடிக்கையாளர்களில் 50% அளவுக்கு கூட சரிபார்ப்பு பணி முடிக்கவில்லை. எனவே விரல் ரேகை பதிவு செய்யாதவர்களுக்கும் ஏப்ரல் முதல் கேஸ் சிலிண்டர் கிடைக்குமா என சந்தேகம் எழுந்துள்ளது. இதை பற்றி இந்தியன் ஆயில் அதிகாரி ஒருவர் கூறியதாவது: பலர் இன்னும் தங்களின் விரல் ரேகை பதிவு செய்யாமல் உள்ளனர். எனவே மார்ச் 31ஆம் தேதிக்கு பின்பும் வழக்கம் போல் கேஸ் சிலிண்டர்கள் முன்பதிவு செய்து பெறலாம் என அவர் கூறியிருந்தார். ஸோ இதன் வாயிலாக பார்த்தீங்கன்னாக்கா வருட வருடம் கேஸ் சிலிண்டருக்கான மானியம் வந்து வருவதற்காக eKYC பண்ணுவாங்க. ஸோ ஆதார் eKYC update பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இது யாரெல்லாம் இன்னும் அப்டேட் பண்ணாமல் இருக்காங்களோ அவங்க வந்து உடனடியாக அந்தந்த கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டு இந்த ஆதாரை வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். ஒருவேளை ஆதாரை அப்டேட் பண்ணாமல் eKYC update பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா அந்தந்த கேஸ் ஏஜென்சி மூலிமா வீடுகளுக்கு கேஸ் சிலிண்டர் டெலிவரி செய்யக்கூடிய அந்த நபர்கள்ட்ட அந்த ஃபிங்கர் அனுப்புகிறாங்க. ஸோ அது மூலயமா வீடுகளுக்கு கேஸ் சிலிண்டர் டெலிவரி செய்யும்போது உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட் வந்து ஸ்கேன் பண்ணி அவங்க வந்து eKYC பண்ணி தராங்க. ஸோ இந்த நடைமுறை வந்து இப்போது செயலில் இருக்குது. இந்த eKYC பார்த்தீங்கன்னாக்கா மார்ச் 31ஆம் தேதிக்குள்ளே செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மார்ச் 31ஆம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் eKYC பண்ணாமல் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த மாதம் கேஸ் சிலிண்டர் வராது அப்படின்ற தகவல் வந்து பொய்யானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் eKYC பண்ணலனாலும் உங்களுக்கு வந்து கேஸ் சிலிண்டர் கண்டிப்பாக கிடைக்கும். இதை பண்ணாமலே இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அப்படி இருக்க முடியாது. ஸோ உங்களுடைய eKYC பண்ணி முடிக்கணும். அதே சமயம் உங்களுக்கு வந்து கேஸ் சிலிண்டர் தட்டுப்படக்கூடாது அப்படின்ற காரணத்தால் இந்த ஒரு திட்டத்தை வந்து மத்திய அரசாங்கம் செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இது மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வங்கி கணக்கு, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அட்ரஸ் எல்லாமே வந்து கன்ஃபர்மேஷன் வரும். இதனால் உங்களுக்கு மானியம் போடுறப்ப எந்த பிரச்சனையும் இருக்காது. டேரெக்டாக உங்களுடைய வங்கி கணக்கில் போய் கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதனால் eKYC யாரெல்லாம் பண்ணாமல் இருக்கீங்களோ உடனடியாக உங்களுடைய கேஸ் ஏஜென்சி போய்ட்டு நீங்கள் வந்து eKYC பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.